நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
மடப்புரம் காவலாளி அஜித்குமார் கொலை தொடர்பான வழக்கில் டெல்லியில் தடய அறிவியல் ஆய்வகத்தை தானாக முன்வந்து சேர்த்த உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு ஆய்வு முடிவுகளை மூன்று வாரத்தில் சிபிஐக்கு வழங்க உத்தரவிட்டது. காவல் மரணங்களை தடுக்கும் வகையில் உரிய சட்ட திருத்தங்களை கொண்டுவர வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன. அதன் விசாரணையில் டெல்லி தடயவியல் முடிவுகள் கிடைத்த பின்னரே யார் யாருக்கு வழக்கில் தொடர்பு இருக்கிறது என விசாரித்து இறுதி குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்ய இயலும் என சிபிஐ தெரிவித்திருக்கிறது.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.